பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நோய் நொடி இல்லாத தேகம் கொண்டு ஆளணும்னா முன்னோர் சொன்னதையும் முறையா கேட்டுக்கணும்.
mRNA தடுப்பூசிகள் நம் உடலை எவ்வாறு பாதுகாக்கின்றன? தொற்று நோய்கள் வரும்போது தடுப்பூசிகள் நம்மை காப்பாற்றும் கேடயம் போன்று செயல்படுகின்றன. COVID-19 தொற்று பரவிய போது mRNA தடுப்பூசி என்ற புதிய தொழில்நுட்பம் உலக அளவில் கவனத்தை ஈர்த்தது. இன்று இந்த mRNA தடுப்பூசி எப்படி வேலை செய்கின்றது, அதன் அறிவியல் நுட்பம் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். முதலில் தடுப்பூசி என்றால் என்ன? தடுப்பூசி என்பது நம் உடல் நோய்க்கு எதிராக எதிர்ப்பு சக்தி உருவாக்கும் ஒரு பாதுகாப்பு கருவி. பழைய முறைகளில் நோய்களை உருவாக்கும் வலுவிழந்த வைரஸ்கள் அல்லது பாக்டீரியாக்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் mRNA தடுப்பூசியில் உயிரணுக்களின் கையேடாக கருதப்படும் mRNA messenger RNA-வை வைத்து வேலை செய்கின்றது. mRNA என்பது என்ன? mRNA என்பது ஒரு மரபணு தகவல் கடத்தி. அது நம் செல்களுக்கு ஒரு குறிப்பிட்ட புரதத்தை எப்படி உருவாக்குவது என்பதை சொல்வதற்கான வழிகாட்டி போல செயல்படுகின்றது. அதாவது mRNA என்பது ஒரு செய்முறை வழிகளை காட்டும் போஸ்ட்கார்டு மாதிரி. அது நம் உடல் செல்கள் படித்து பார்த்து ஒரு குறிப்பிட்ட புரதத்தை உருவாக்குகின்றன. COVID-19 mRNA தடுப்பூசி எப்படி வேலை செய்கின்றது? COVID-19 வைரஸின் வெளியே இருக்கும் முக்கியமான பகுதி ஸ்பைக்ஸ், முனைச்சோடுகள். இந்த ஸ்பைக்கை புரதத்துக்கான செயல்முறைதான் mRNA வடிவில் நம் உடலுக்குள் செலுத்தப்படுகின்றது. பின்னர் என்ன நடக்கின்றது? இந்த mRNA நம் உடலில் உள்ள செல்களில் சென்று ஸ்பைக்ஸ் புரதம் உருவாக்கச் சொல்கின்றது. நம் உடல் அதை உணர்ந்து ஏற்கனவே சோதனை நடந்தது போல எதிர்வினை செய்கின்றது. உடல் ஆன்டிபாடிஸ் மற்றும் டி செல்ஸ் போன்ற பாதுகாப்பு அணிகளை உருவாக்குகின்றது. இதனால் உண்மையான வைரஸ் வரும்போது நம் உடல் அதை அறிந்து உடனே தாக்கி அழிக்கின்றது. mRNA உடலில் நிலைக்குமா? இல்லை. mRNA சில மணி நேரங்களில் உடைந்து நம் உடலை விட்டு நீங்கிவிடும். இது DNAவை மாற்றுவது இல்லை. அதாவது இது உயிரணு மரபை பாதிக்காது. நாம் வழங்கும் mRNA என்பது முன் அறிமுக பயிற்சி வகுப்பே தவிர உடலின் நிரந்தர பகுதி அல்ல. mRNA தடுப்பூசியின் நன்மைகள்: மிக விரைவாக தயாரிக்க முடியும். மரபணுக்களை இது மாற்றாது. பாரம்பரிய வைரஸ்களை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பல நோய்களுக்கு விரைவில் பதிலளிக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கின்றது. எதிர்காலம் என்ன? mRNA தொழில்நுட்பம் COVID-19 தடுப்பூசியால் உலகம் முழுவதும் பரிசோதிக்கப்பட்டது. இதே தொழில்நுட்பம் இனி புற்றுநோய், மலேரியா, HIV மற்றும் பல மாறுபட்ட நோய்களுக்கும் பயன்படுத்தப்படக்கூடும். நிறைவாக, mRNA தடுப்பூசி என்பது உயிரியல் அறிவியலில் நடந்த ஒரு புரட்சி சோதனை. இது நம் உடலை ஒரு நோய் தாக்குதலுக்கு முன் பயிற்சி தரும் பாதுகாப்பு ரீதியான அணுகுமுறை. அறிவியல் வளர்ச்சி எப்போதும் நம்மை பாதுகாக்கத்தான் முயல்கின்றது. அதை நம் புரிதலுடன் வரவேற்போம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.